ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம எங்கள் ஊர் தாலாமுடு ஒரு பத்து நாளையில் கலுங்கு வலியும்னு சொன்னேன். பத்து நாளைக்கு மேலே ஆயிருக்குது, ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு நாளாக வெளுத்து வாங்கின மழையினால் அளவுக்கான வரலாறு காணாத தண்ணி இந்த வெள்ளாளபுரம் ஏரியில் நம்ம கலுங்கு வலிஞ்சி அவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்குது. வரலாறு காணாத, எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சு ஏற்கனவே ஒரு ஒரு ஐட்டம் தண்ணி வந்துச்சு. ஆனால் அந்த அன்னைக்கு கூட இவ்வளோ தண்ணி வந்ததில்லை, நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ என்னன்னா ரெண்டு நாளாக விட்டு விளாசி வாங்கின மழையினால் நம்ம சரபங்கா நதி வந்து எங்கள் தாலாமுடுவு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிருக்குது. பாருங்க, அளவுகள் தான். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த ஏரியிலேருந்து தான் பத்து ஏ முப்பது ஏரிக்கு தண்ணி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு கட்டடத்தை கட்டியிருப்பேன். அந்த கட்டடத்தை பாருங்க, அந்த தண்ணிக்கான இந்த தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் சும்மா ஓ ஓட மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அளவு கலந்தான தண்ணி வந்திருக்குது.
வேற அந்த இடத்துல பழைய கதை இருக்கு மாதிரி வேற என்ன?
இது பாருங்க, அந்த அந்த போகிற வழியில தான் நான் நடந்து போய் அந்த ஏரிக்கு மேலே ஏரிக்கு போனேன். எங்க போன வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, அதோட தண்ணி வந்ததுனால மழை பெஞ்சதுனால எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. இது ம இந்த தண்ணி மறுபடியும் போய் பூலாமுட்டி ஆற்றுலேயே மெயின் ஆற்றுலேயே காவேரி ஆற்றுலேயே கலந்துரும்.
வரலாறு காணாத தண்ணி. இங்க பாத்தீங்கன்னா ஆழம் வந்து கம்மியா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுல எனக்கு தெரிஞ்ச இப்ப நாலாள தண்ணி இருக்குது. இதுல இதுல பாத்தீங்கன்னா நாலாள உயரத்துக்கு தண்ணி இருக்குது. இது வந்து ஒரு கரடு மாதிரி. அந்த கரடு இப்ப மேல நிறையிட்டு போகுது தண்ணி. அவ்வளவு தண்ணி வந்திருக்குது. அளவுக்கு மீறின தண்ணி வந்துருச்சு. இப்போ எடப்பாடி கொஞ்சம் பாதிக்கப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி பேருந்து நிலையம் வழியாத்தான் இந்த தண்ணி போகுது. ஆர்ப்பரிக்கும் தண்ணீர், கட்டுங்கடங்காத தண்ணி. இப்போ என்னன்னா அங்க மேல போகணும், அங்க ஏரிக்கு போகணும். ஏரி ஃபுல்லா நிரம்பி இருக்கும். முந்நூறு ஏக்கரா ஏரி, அது ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சிருக்கும். அது போறதுக்கு வழி இல்லை. அது போறதுக்கு வழி இருக்குன்னா அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் சுத்திட்டு போகணும். வரலாறு காணாத தண்ணி இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கன அடிக்கு மேலே தண்ணி இருக்கும். இந்த ரெண்டு நாள் மழை பெஞ்ச தண்ணி அவ்வளோ இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத தண்ணி. இப்போ வந்து ஆள் பறித்து ஓடுது. மக்கள் கூட்டங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் ஆர்வத்தோட பார்க்குறாங்க.
அளவு காணாத தண்ணி.
நெல்லு மஞ்சள் கரும்பு நெல்லு மஞ்சள் கரும்புன்னு
சொல்ல கொஞ்சம் நல்லா சொல்லுவீங்க.
இந்த தண்ணி இவ்வளவு தண்ணி வந்திருக்குல்ல, இந்த தண்ணி வந்ததுனால உங்களுக்கு எப்படி இது மனசுக்கு எப்படி தோணுது?
போடலாம். நல்லா வரவேற்பு. இல்ல வருஷ வருஷ இல்ல வருஷ வருஷம் இப்படியே வந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
நல்லா சந்தோஷமா இருக்குது. எந்த வருஷமும் அப்படி வரல.
இப்ப இந்த தண்ணி எவ்வளவு நாள் கழிச்சு இப்படி வருது?
அதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னதான் இப்படி வந்தாலும் வந்துருக்கலாம்.
ஆமா, நைட்டோ நைட்டோ வந்து நிறைவேற்று
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ உங்களுக்கு அறுபது வருஷம் ஆகுதுங்களா?
ஏற்றி இருக்கலாம். இப்படி
ஒரு ஒரு நான் ஒரு வருஷம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்துச்சு இந்த மாதிரி தண்ணி.
ஆ,
அந்த மறுபடியும் இப்பதான் வருது. ஆ ஆமாம்,
இப்பதான் வருது. நீங்க வந்து என்ன ஒரு இங்க பக்கமா இல்ல தூரங்களா?
நாங்களாம் பாச்சாலியூர் தான்.
பாச்சாலியூர் தானா? ஒருத்த பக்கம் தானா? சரி, ஓகே. இது பாக்குறதுனால உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ஆனா சேட்டுன்னு ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறாரு, சேட்டுன்னு ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு தான்.
ஆ சரி, ஓகே ஓகே. மக்கள் கோட்டை மக்கள் கூட்டம் அதிகமா வந்துட்டு இருக்குது, பார்க்கலாம்.
சாமி பேட்டி கேள, சாமி கேளு பேட்டி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த தண்ணி பார்த்தனால உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எவ்வளவு நாள் கழிச்சு இந்த தண்ணி வருது?
என் வாழ்க்கையிலே இந்த இடத்துக்கு பார்த்ததே இல்லை தானே.
இந்த மாதிரி தான் வருதுங்களா? Okay okay.
பிறந்து வந்து வந்து பார்த்து பார்த்துக்கிறேன். இந்தா ஆ அறுபத்தி முப்பது தண்ணி பார்த்துக்கிறேன்.
அறுபது வருஷம் ஆகி போச்சுங்களா? இப்பதான் தண்ணி பாத்துக்கிறீங்க. வாழ்க்கையிலேயே இது மாதிரி தண்ணி பார்த்தது இல்ல, வந்ததே இல்ல.
நான் வந்ததே இல்லை.
இப்பதான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. ஓகே ஐயா,
இந்தாங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
இவர் வந்து அக்ரிக்கல்ல மர மருந்து கடை வச்சிருக்கிறாரு எட்டுக்கட்டு மேட்டில், பழனிமலை அக்ரிக்கல்னு.
ம்
இப்போ வந்து இவர் வந்து தண்ணி பார்க்க வந்திருக்கிறாரு. இந்த தண்ணியை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதுங்க?
என்ன நல்ல ஒரு செழிப்பான காலம்னு தோணுது.
ம்
நாம் இவ்வளோ தண்ணி வந்து எப்பவுமே நம்ம இந்த ஏரியில் பார்த்ததே இல்லை.
ஆ
நம்ம அடிக்கடி வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டே இருப்போம்.
ஆ
ஆனால் இந்த வருஷத்துக்கான வந்து இந்த வருஷம் வந்து வந்திருக்கிற தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு.
ஆ ஆனா விவசாயத்துக்கு பரவாயில்ல.
ஆ விவசாயத்துக்கு பரவாயில்லாம்.
ஆ ஆ
எல்லாருமே வந்து நெல் பயிர் நடுறதுக்கு ரொம்ப ஒரு இது. இந்த தண்ணி வந்து மேக்சிமம் வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த தண்ணியுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம் விவசாயத்துக்காக.
ஓகே Okay okay. இந்த வருஷத்துக்கு உண்டான தண்ணி போதுமான தண்ணி,
ஆ இந்த வருஷத்துக்கு மிகுதியான தண்ணி இது.
மீதியான தண்ணி.
ஆ
இதுல வந்து உங்களுக்கு பார்த்தா விவசாயம் என்னென்ன விவசாயம் பண்ணலாம் இந்த தண்ணினால?
எல்லாமே எல்லா பயிருமே பண்ணலாம்.
எல்லா ஆ
எல்லா பயிருமே பட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பயிருமே பண்ணலாம். இப்போ முக்கியமாக வந்து ரெண்டு பருவத்துக்கு வந்து நெல் பயிர் செய்யலாம். இப்போ இந்த பட்டம் வந்து நம்ம நெல் பயிர் செய்கிறோம். இதுக்கு அடுத்ததும் வந்து நாம் வந்து நெல் பயிர் வந்து இன்னொரு பட்டமும் செய்யலாம். அதை முப்போகமும் நெல் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செழிப்பான பருவம் மாதிரி பருவம் போல் இது அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. எதனால இவ்வளவு தண்ணி வந்துச்சுங்க?
தண்ணி இது வந்து ஏதோ பண்ணப்பட்டியில வந்து ஒரு ஏரி வந்து ஆனால் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. அதனால வந்து ஒரே டைம்ல வந்து இந்த தண்ணி வந்ததா நண்பர் ஒருத்தர் சொன்னார்.
ஓகே, நம்ம மனசுக்கு கொஞ்சம் நாளை கழிச்சு நாம தண்ணி வந்ததுனால நம்ம மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ஆ எஸ் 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 ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ம்.